ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அம்மா, எங்கள் அம்மா வந்துட்டாங்க, பார்த்துங்க. ரம்யா வா, அங்கே பாருங்க ரம்யாவை. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என் அக்கா ரம்யா வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
Hi friends.
Friends, today இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அம்மாவை காட்டுங்க, அம்மா வீடெல்லாம் காட்டுங்கன்னு. இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாரை பார்க்க வந்தேன்னா என் தாத்தா, என் ஆயாவை தான் ஃப்ரெண்ட்ஸ். உன் கிழமை தான் ஆயா. வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாசம்தான். உண்மையாகவே ஃபர்ஸ்ட் நான் வந்து ஆயா தாத்தாவை தான் பார்ப்பேன்.
நான் அம்மா பேத்தி மவ பேத்த பேத்தி.
சரி தாத்தா, நம்ம ஆயா தாத்தாலாம் பார்த்துருப்பீங்க நம்ம அக்கா வீடியோலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனே தெரியல. எப்போ வந்தாலும் ஒரு சிரிப்பாக ஒரு சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற இடம் எங்கள் ஆயா தாத்தா தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வந்தாலும் ஒரு சந்தோஷம் அதிகமாக இருக்கிற இடம்னா இங்கே தான். உங்களை வந்து பார்த்தா தான் எனக்கு மன திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி தீனா வந்து நான் சொல்லே தேவையில்ல, தாத்தாக்கு வந்து தீனா மேலே எவ்வளோ பாசம், என்ன பேத்தி என்னை விட தீனா மேலே அவ்வளோ பாசம் தாத்தாக்கு. அது ஏன் அவங்களுக்குள்ள அந்த ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ பாண்டிங் தெரியல. தீனாவும் தாத்தாவும் ரொம்ப பிடிக்கும். தீனா.
அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ஏன் தீனா உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு நல்ல பாண்டிங்?
அது அப்புறமா சொல்கிறேன்.
இப்பயே சொல்ல, எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
எனக்கு தீனா தான் பிடிக்கும்.
தாத்தா வந்து ஏன் தெரியுமா? தாத்தா வந்து எனக்கு குரு. நான் பாட்டு பாடுறது பாதி பாட்டு தாத்தா சொல்லுற பாட்டு.
கூத்து பாட்டெலாம் இல்லாமா அதை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க வந்தாலே ரெண்டு பேரும். அது என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரியாதுப்பா ரெண்டு பேருக்குள்ள.
பார்ட்னர்.
நீ ஷேர் பண்ணு, கமெண்ட் பண்ணு, எல்லாம் பாருங்க இதை நீ சொல்லு.
இருக்கிறதுலே கஷ்டமான வேஷம், இருக்கிறதுலே கஷ்டமான பாட்டுலாம் பாடுவார் தாத்தா. எனக்கே வாயில வராது அந்த பாட்டுலாம் பாடுவார்.
தாத்தாவும் ஃப்ரெண்ட்ஸ், தாத்தாவெல்லாம் அப்பெல்லாம் கூத்து தான் ஆடுவாங்க.
ஒரு பாட்டு ஒன்று பாடு தாத்தா, பாட்டு ஒன்று பாடு.
என்ன பாட்டுப்பா?
மீனாக்காக பாடு தாத்தா, எதனா ஒரு பாட்டு.
பாடு, என்னன்னு பாடு. சிவன் பாட்டு பாடு எதுனா.
சிவன் பாட்டா? மஞ்சுளாடியவா ஈசா மஞ்சுளாடியவா கன்று மானக்காரத்தில் தரித்தவா சென்னையோடு தலையவே.
ஆ, பாத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்மா, எங்க அம்மா வந்துட்டாங்க பாத்துங்க. ரம்யா வா, அங்க பாருங்க ரம்யாவை.
வா.
இவங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் என் அக்கா ரம்யா வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க என் அம்மா. அம்மாவையும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க சேனல்லாம், அக்கா சேனல்லாம் அம்மா பத்தி தெரியும். ஆனா வந்து இன்னும் நிறைய சில பேருக்கு வந்து தெரியல, அம்மாவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் என் அம்மா பேர் ருக்மணி. இன்னொரு டிஃப்ரெண்ட் வந்து சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரு நம்ம வந்து பெரியம்மா சேனல் பார்க்குறவங்க, நம்ம ராதா பெரியம்மா சேனல் பார்க்குறவங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. கிராமத்து பொண்ணு சரண்யா யூடியூப் சேனல் பார்க்குறவங்க. அதில் வந்து பெரியம்மாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ட்வின் பேபிஸ்.
இது என் பொண்ணு.
அதனால
இது
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
நீயே சொல்ல.
பாய். நீ சொல்லுமா,
அம்மா ஹாய் சொல்லுமா.
நீ சொல்லு. நீ சொன்னாலும் ஒண்ணுதான், நான் சொன்னாலும் ஒண்ணுதான்.
நான் சொல்லிட்டேன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நீ சொல்லுமா.
எனக்கு சொல்ல வராது.
நீ சொல்லணும். பாய் டேடி,
பாய்.
இந்த தாத்தா சொல்லு.
பாய் டே.
தாத்தா நீ சொல்லு தாத்தா.
பொண்ணு
தாத்தா பாரு.
தேவர் இப்படி சொல்லணும். தேவர் தேவர்மா தேவர்.
ரம்யா என்ன குழம்பு வச்ச எனக்காக?
உனக்கு தோசை ஒண்ணும் இல்லை, வெண்டைக்காய் குழம்பு தான்.
வெண்டைக்காய் குழம்பா ஃப்ரெண்ட்ஸ்?
சொல்லிட்டு வந்தா தானே ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. சொல்லாம வந்தா நாங்க சாப்பிடுற மாதிரி வெண்டைக்காய் குழம்பு வச்சுக்கணும். சத்து தான், மூளை வளரும்.
அப்ப அது உனக்கு தான் சர்ப்ரைஸா வந்த ரம்யா.
எனக்கு சர்ப்ரைஸா வந்து யார் செஞ்சு வைப்பா சொல்லு? சொல்லிட்டு வந்ததை சரி பாப்பா வருது எதனா தொட்டு கூட இல்லை, வெறும் வெண்டைக்காய் குழம்பு சாப்பாடு தான்.
சரி ஓகே, அக்காக்காக இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிடலாமா?
நிறைய பேர் வந்து சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நம்ம சங்கீதா அக்கா அப்புறம் பாஞ்சல் பெரியம்மா எப்படி சொந்தம் அப்படி கேட்டுட்டு இருந்தீங்க. அம்மா கூட வந்து பிறந்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆயா தாத்தாக்கு 5 பசங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்.
நாலு பொண்ணு. எங்க அம்மா எங்க ஆயா வகுத்துல பிறந்தவங்க நாலு பொண்ணு.
போதும் போதும்.
4 பொண்ணு ஒரு பையன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து பாஞ்சாலி பெரியம்மா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முத்து பெரியம்மா, மூணாவது
கிராமத்து ராதா,
மாமா
ராஜவேல் மாமா, நாலாவது யாருமா?
ராதா.
ராதா.
ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தானே?
ராதா இல்ல, ராதா பெரியம்மா.
திருப்பி
ராதா பெரியம்மாவும் அம்மாவும் ட்வின்ஸு. அப்போ 4 5 பேரு. ஆனா நாலாவதா வந்து அம்மாவும் ராதா பெரியம்மா ட்வின்ஸு ஒன்னாதான் பிறந்தாங்க. ராதா பாஞ்சாலி பெரியம்மாவுக்கு வந்து 2 பேபிஸ், அது பார்த்துருப்பீங்க. நம்ம சங்கீதா அக்கா அப்புறம் முரளி அண்ணன். நம்ம முத்து பெரியம்மா வந்து 3 பேர், ஒரு பாண்டி அண்ணன், அதுக்கப்புறம் 2
அம்பிகா,
உட்காருங்க.
அக்கா, அம்பிகா அக்கா, கல்பனா அக்கா.
அம்பிகா, கல்பனா.
மூணாவது வந்து எங்கள் ராஜவேல் மாமாவுக்கு 2 பேபிஸ், அது வந்து எங்கள் சக்தி அப்புறம் பிரித்திபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா ராதா பெரியம்மா, அம்மாவுக்கு வந்து 2 பேபிஸ், ராதா பெரியம்மாவுக்கு 2 பேபிஸ். அது வந்து சரண்யா அக்கா அப்புறம் ஜெயஸ்ரீ. அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேபி, ரம்யா ரம்யா ஒரு பேபி.
நான் ஒரு பேபியா?
அம்மா.
ரம்யா அக்கா, அதுக்கப்புறம் நானு. இன்னும் ஒரு அஞ்சாறு நாள்ல திருவிழா வந்து ஆரம்பிச்சிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரம்யா, உன்னதான் ரம்யா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, அக்காவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா ரம்யா வீடியோவுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு ரம்யா. உன்னதான் வந்து கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அக்காவை காட்டலையா, ரம்யா வீடியோவுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
பாய். என் தீனா பிள்ளைக்கு ஒரு முத்தம்.
பாய். தாத்தா, பாய்.
ஆ, பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு. நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுருந்தீங்க அம்மா வீடு. அதனால வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வராண்டா. பார்த்தீங்கன்னா அம்மா வீடு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு எந்த பொருளும் இன்னும் வாங்கி வைக்கல. சோஃபா, டிவி, இதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பிளான் பண்ணணும்.
இது நம்ம வீடு, நம்ம வீடு சுற்றி நம்ம வீடு.
இது பார்த்தீங்கன்னா ரூம், பெட்ரூம் தான். இதில் வந்து எந்த பொருளும் இன்னும் வாங்கி வைக்கல. அப்படி காலியாக தான் இருக்கும் ரூம். பூட்டி வச்சுக்கிறாங்க, துணிலாம் இருக்குது உள்ள. இது பார்த்தீங்கன்னா சாமி ரூம் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக சாமி ரூம். இங்கே சாமி ரூம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து ஆர்வமாக அது வச்ச வெண்டைக்காய் குழம்பு காட்ட சொல்லுது ரம்யா.
அவ்வளோ சும்மா.
வெண்டைக்காய் குழம்பு. ரம்யா, நீ எந்த குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா, நிஜமா.
புகழாத வெங்காயம்.
ஆனால் உன் கையால் சாப்பிட்றதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணல, ட்ரை பண்ணுற அது மாதிரி செய்ய நம்மளால அக்கா மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
மிஸ் பண்றியா?
சூப்பராக இருக்கு ஸ்மெல்லு. இன்னைக்கு ஒரு புடி வெண்டைக்காய் குழம்பு. இது பார்த்தீங்கன்னா ஹால். அம்மாடி, அம்மாடி, அம்மா தாயி. உன் சிரிப்புக்கு நிறைய பேர் ஃபேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.
Bye friends.
சொல்லுமா.
Bye friends.
அம்மா வெக்கப்படுறாங்க ஃபர்ஸ்ட் டைம்.